இன்னைக்கு சேலத்தில் விஜய் அவர்களுடைய பரப்புரையின் போது அந்த கூட்டத்தில் பங்கேற்ற வெள்ளிப்பட்டறை தொழிலாளியான சூரஜ் அப்படிங்கிறவர் உயிரிழந்திருக்காரு. அவருக்கு வயசு முப்பத்தி ஏழு. மூன்று மணி நேரம் வெயிலில் நின்றிருந்ததால் மயக்கமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் வெளியாயிட்டிருக்கு. சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருந்தது. அப்போவே நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த சேலம் மாவட்ட செயலாளர் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் வந்து இந்த பவுன்சர்ஸ்டெல்லாம் பேசிகிட்டு இருந்தார். ஆறு மணி நேரம் நிற்கணும், வெயிலில் நிற்கணும், சாப்பிடாம நிற்கணும், தண்ணி குடிக்க முடியாது, இது பண்ண முடியாது, அது பண்ண முடியாது, நிற்பியா, விஜய் மேலே உள்ள ஆர்வக்கோளாறுல எல்லோரும் மலை மேலே ஏறுவாங்க, அதெல்லாம் தடுக்கணும், அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தார். ஆறு மணி நேரம் சாப்பாடு இல்லாமல் நிற்கணுமா, தண்ணி கூட குடிக்க முடியாதாம், வெயிலில் நிற்கணும், நிற்பியா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தார். அப்போவே எல்லாருக்கும் ஒரு டவுட்டு, என்ன இவனுங்க மிலிட்ரிக்காக ஆள் எடுக்கிறானுங்க, இப்படி பேசிகிட்டு இருக்கானுங்களே அப்படின்னு. முதல்ல மக்களுக்காக தான் அவர் அரசியலுக்கே வராரு. ஆனால் மக்கள் ஒவ்வொரு கூட்டத்துலேயும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ வந்து இவர் உயிரிழந்திருக்காரு. இன்னும் சில பேர் வந்து மயக்கம் போட்டு அவங்கள மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்களாம். அந்த செய்திகளும் வருது. நமக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குது, விஜய் அவர்களுடைய கூட்டம் மட்டும் ஏன் இந்த மதியான நேரத்திலேயே போடுறாரு? ஒரு ஈவினிங் டைம் போட வேண்டியதானே? எனக்கு தெரிஞ்சு நிறைய அரசியல் கட்சிகள் பெரும்பாலும் எல்லாருமே இந்த மீட்டிங்லாம் போட்டாங்கன்னா அந்த ஈவினிங் டைமில் தான் போடுறாங்க. அதுவும் திறந்த வெளி கூட்டத்தில் போடும்போது கட்டாயமாக அந்த ஈவினிங் டைமில் தான் போடுறாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நிழலாக இருக்கும், யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது, வெயிலில் நின்று மயக்கம் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஆரம்பத்துலேருந்தே விஜய் அவர்களுடைய கூட்டம் மட்டும் எல்லாமே மதியானத்தில் தான் நடக்குது. அதுவும் விஜய் அவர்கள் வர வரையும் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கணும். அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் பேசுகிற வரையும், மற்றவங்கெல்லாம் பேசி முடிச்சுட்டு விஜய் பேசுகிற வரையும் அவங்க பார்த்துட்டு அது வரையும் நின்னாங்கன்னா வெயிலே அப்புறம் என்ன ஆகும், மயக்கம்தான் வரும். எதுக்கு இவங்க போகிறாங்க அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்குறாங்க. அது வந்து அவங்கவுங்க விருப்பம். சரி, விஜயை பார்க்கணுன்னு ஆசையில் போகிறாங்க. ஆனால் வர்றவங்களை பாதுகாக்க வேண்டியது விஜயோட கடமை. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவங்க வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்தாலும் அதை வந்து அசால்ட்டாக கடந்து போயிட்டே தான் இருக்காங்களே தவிர அதுக்கான தீர்வு அப்படின்னு ஒன்றையும் இவங்க செஞ்சபாடு இல்லை. இதில் வேறு மக்களை வந்து காப்பாற்றி அப்படியே இது பண்ணிடுற மாதிரி பேசுகிறாரு. ஒரு கூட்டத்தை ஏன் நைட்டு போட வேண்டியதானே? ஈவினிங் டைமில் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஒரு கூட்டம் போட வேண்டியதானே? அதுவும் மணிக்கணக்கில் பேசுகிறாங்கன்னா கூட சொல்லலாம். இவர் பேசுகிறது அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம். அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தை ஈவினிங் டைமில் போட்டால் ஆகாதான்? இவரோட இந்த வாகனம் வரும்போதே இப்போல்லாம் எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடுது. யமதர்மனோட வாகனம் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. என்னத்தை சொல்ல, விஜய் திருந்தினார்னா நல்லது.